அசாம்ல இருந்துட்டு இருக்கோம். அசாம்ல இருந்து இப்போ நம்ம அக்னிகடன்னு சொல்ற ஒரு பிளேஸ் தான் போயிட்டு இருக்கோம். யாரெல்லாம் நம்ம ஷேர் ஆட்டோல தான் போயிட்டு இருக்கோம். ஷேர் ஆட்டோல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க. இது வந்து ஜெசின் ஜான் திருவனந்தபுரம், இவன் வந்து கொல்லம். அப்புறம் இவனை ஃபேஸை காட்டலாம் மக்களே. இங்கே அதிகமாட்டு இந்த டொம் டொம்னு சொல்லுவாங்க இதை, எலக்ட்ரிக் ஆட்டோ வந்து அதிகமாக ஓடிட்டு இருக்கு. ரொம்ப ரேட்டெல்லாம் கிடையாது. ஒரு 10-20 கிலோமீட்டர் போகிறதுக்கு கூட 100 ரூபா தான் வாங்குறாங்க. அதனால பிரச்சனை இல்லாமல் நம்ம போயிட்டு இருக்கோம். நம்ம அக்னிகடுக்கு போயிட்டு மற்ற வீடியோவை பார்க்கலாம் மக்களே. ஏதல்லே மானே. நம்ம இப்போ அந்த இடத்த பக்கத்தில் போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே டீ குட்டு நம்ம நிறைய நின்றுட்டு இருக்கு. இது வந்து கனிகான்ற அந்த மரம், அந்த மரத்தை கனி கொந்தைன்னு சொல்லணும். அதெல்லாம் இங்கே காட்டு மரங்கள் நிறைய நின்றுட்டு இருக்கு. இப்போ நம்ம இறங்க வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. தேர தேர தேர. நம்ம இப்போ வர வேண்டிய அக்னிகடுன்னு சொல்கிற பிளேஸுக்கு வந்தாச்சு மக்களே. இதுதான் அந்த ஏரியா. மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மேடு மாதிரி இருந்துட்டு இருக்கு. அந்த மேட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு பெரிய ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கு. அந்த ஆறை மேலே போயிட்டு நம்ம பார்க்கலாம் மக்களே. அப்படி நம்ம கடைசியாக வர வேண்டிய அக்னிகடு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அக்னிகடு எப்படி உருவாச்சு அப்படின்னு உள்ளதுக்கு ஹிஸ்டரி இங்கே எழுதியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டெரகோட்டா டிசைனில் அந்த ஒரு ரெட் கலர், அது டெரகோட்டாவோட அந்த ஒரு டிசைன் தான். அந்த டிசைனில் சூப்பராக அந்த என்ட்ரன்ஸ் இருந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையவே இந்த ஸ்டாச்சு இதெல்லாமே இதில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குது. என்ட்ரன்ஸில் ஏறினோன்னா சூப்பரான ஒரு ஸ்டாச்சுவோட அந்த தண்ணி வந்து விழுந்துட்டுருக்க இது வந்து செம்மையான ஒரு வைபாக இருந்துகிட்ருக்கு. காட்டு மரங்களோட சூப்பராக அந்த இடம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு எக்கோ ஃபாரஸ்ட் மாதிரியே இருக்குது மக்களே. பார்த்தீங்கன்னா அந்த வே ஃபுல்லாகவே சூப்பரான ஒரு படிகளோட கொடுத்துருக்காங்க. இந்த வழி தான் போக வேண்டியது இருக்குது.
ഡ്രാഗൺ ഉണ്ടായിരുന്നു, മരിച്ചുപോയി കൊറോണ വന്നു.
இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஈச்ச மரம்னு தெரியல. அந்த ஈச்ச மரத்துக்கு இடையில வந்து அரச மரம் வளர்ந்துருக்கு. இது என்ன மரம்னு தெரியல பாருங்க. இந்த மரத்தோட நேம் தெரிஞ்சால் சொல்லுங்க. ஏன்னா அசாம் லாங்குவேஜில் எழுதியிருக்கு. ஓ, நடந்து நடந்து முடியாது போல. அப்படியே நடந்துகிட்டே இருக்கோம். எந்த ஒரு இடம் வர மாதிரி தெரியல. சின்ன ஒரு பார்க்கு இங்கே இருந்துகிட்ருக்கு. அப்படியே நடந்து நடந்தே போக வேண்டியதான் போல இருக்குது. இங்கே பாருங்க, சக்க மரம் நின்றுட்டு இருக்கு. அப்படியே நேராக மேலே போகும்போது ஏதோ அங்கே பள்ளமாக இருந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்களேன், இங்கே இருந்து பார்க்கும்போது தெரியுதா அந்த பிரம்மபுத்திரா நதி வந்து இதில் லைட்டாக தெரிஞ்சிட்ருக்கு. நம்ம இதோட ஃபுல் வியூவை மேலே போய் பார்க்கலாம் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு சின்ன ஒரு பார்க்கு மேலே இருந்துகிட்ருக்கு. இதில் பிள்ளையெல்லாம் வந்தால் சூப்பராக விளையாடலாம். இது வந்து சூப்பரான ஒரு லொக்கேஷனாக இருந்துகிட்ருக்கு. அப்படி மேலே நடந்து வந்தோம்னா இந்த ஒரு லொக்கேஷனை காட்டலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்தோட நம்ம சிம்பலான அசோக சின்னம் வந்து மேலே பொறிக்கப்பட்டிருக்கு. மேலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த வியூ பாயிண்டில் போய் பார்க்க போகிறோம் இப்போ. அங்கே வியூ பாயிண்டில் பார்த்தா என்ன அப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா நதியோட சூப்பர் வியூ தெரிஞ்சிட்ருக்கு மக்களே. இந்த வியூ பாயிண்ட்டுக்கு ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வே இருந்துகிட்ருக்கு. அப்படியே ஏறி போக வேண்டியதான். இது வந்து சிறந்த காதலர்கள் இந்த டைட்டானிக் படத்தில் நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வியூவை இங்கே கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கே கஷ்டமாக இருக்குது. ஆண்டவரே, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? கொடுமைடா கொடுமை. இந்த 2K கிட்ஸ்னு சொன்னாலே இப்படி தான் பார்த்தா, மேலே வந்து பார்த்தா எவ்வளோ கூட்டம் பாருங்க. வா, சூப்பரான ஒரு வியூ தெரிஞ்சிட்ருக்கு. Nice view. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் செம்மையான ஒரு வியூவான இடம். இந்த கார்னர்.
പുഷ്പ, അപ്പഴാണ് മറ്റേ പാട്ട് പുഷ്പ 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 പുഷ്പരാജ്.
வந்த முடிஞ்ச மேலே பார்த்து முடிஞ்ச அப்புறம் கீழே வந்தோன்னா பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு யுத்தம் நடந்ததை பற்றி ஒரு ஸ்டாச்சு இங்கே இருந்துகிட்ருக்கு.
ஹரிஹர யுத்தம்.
ஹர ஹரி ஹர ஹரி ஹரா யுத்தம் அப்படின்னா ஹரிஹரான் யுத்தம்னு சொல்லும்போது அது வந்து எப்படி சொல்லலாம், சிவனும் மகாவிஷ்ணுவுக்குள்ள ஒரு யுத்தம் அப்படின்னு வேணா சொல்லலாம். அடுத்த இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பானாசுரனோட கதை தெரிஞ்சவங்களுக்கு தான் இதை பற்றி தெரியும். எனக்கு இதை பற்றி தெரியல. என்னன்னா அனிருத்தாவை வந்து பானாசுரன் வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்ண ஒரு ஸ்டாச்சு தான் இங்கே இருந்துகிட்ருக்கு. இதை வந்து இந்த தேஸ்பூர் வந்து சொல்கிற இடத்த வந்து கலாச்சார நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிளட் சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அக்னிக்கோட்டை அந்த இடத்துல இந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கந்தர்வனோட கல்யாணம் அந்த மாதிரி ஒரு ஸ்டாச்சு இங்கே இருந்துகிட்ருக்கு மக்களே. இந்த கதையில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அனிருத்தாவை வந்து சித்திரலேகா வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு இங்கே பண்ணியிருக்காங்க. அதுதான் நம்ம இப்போ பார்க்குற மக்களே. அப்படி நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம நேரம் இங்கே கீழே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரிவர் போகிறது மாதிரி உள்ள ஒரு வே இருந்துட்டு இருக்கு. பட் இப்போ வந்து தண்ணி இல்லாமல் இருக்குது. இங்கே வந்து அவ்வளோ வெயிலாக இருந்துட்டு இருக்கு மக்களே. நம்ம அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு புளி மரம் இருக்குது. இங்கே வந்து நம்ம ஊரில் சொல்லுவோம் கும்முளுன்னு சொல்லுவோம், இதை வந்து மஷ்ரூம்னு சொல்லுவாங்க, டொப்பா டொப்பான்னு சொல்லுவாங்க. இது வந்து தவளை. தவளைக்கு மேலே எல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா யார் உட்காரு பார்ப்போம். இரு இரு இரு. இது வந்து இந்த கலரும் இந்த கலரும் ஒரே மாதிரி இருக்குது. அதனால அவர் வந்து தவளைன்னு கேட்டால் கிடையாது, நான் தவளைன்னு சொல்ல மாட்டேன் அவரை. மாக்கிரி அல்ல இது.
கடைசியாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிவனோட ஸ்டாச்சுவோட இந்த இடத்த வந்து முடிச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துட்டு இருக்கு. அப்படின்னா ஒரு கைலாசத்தில் வந்து சிவன் உட்காந்துற மாதிரி ஒரு வடிவம் வச்சுருக்காங்க. என்னென்னா மேலே வந்து இந்த பனிமலை இருக்கிற மாதிரி அப்படியே காட்டியிருக்காங்க.
அப்படி அதையும் பார்த்துட்டு கிளம்பிட்ட மக்களே, நீங்களும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும் மக்களே.